செழியன், வணக்கம் விதுரா. இன்று முகூர்த்த டிரேடிங் நாள். நீங்க ஏதாவது முதலீடு பண்ண போறீங்களா? விதுரா, வணக்கம் செழியன். ஆமாம், குடும்ப நலனுக்காக ஏதாவது நல்ல முதலீடு செய்யணும் என்று நினைக்கிறேன். கோல்ட் பீஸ் அல்லது சில்வர் பீஸ் வாங்கலாமா? செழியன், கண்டிப்பா வாங்கலாம் விதுரா. கோல்ட் பீஸ், சில்வர் பீஸ் இரண்டும் கள். இது பங்குச் சந்தையில் வாங்கக்கூடிய தங்கம், வெள்ளி முதலீடுகள். விதுரா, இது குடும்பத்துக்கு நன்மை தருமா? செழியன், ஆமாம். தங்கம், வெள்ளி வாங்குறது திவாலி, தந்தேரஸ் நாள்களில் செல்வம் வருவதை குறிக்கிறது. விதுரா, வாங்குற நேரம் எது? செழியன், இன்று முகூர்த்த டிரேடிங் பிற்பகல் 1:45 மணி முதல் 2:45 மணி வரை நடக்குது. அந்த நேரத்துல நீங்க உங்கள் டிரேடிங் அக்கவுண்ட் மூலமா வாங்கலாம். விதுரா, சரி செழியன், நன்றி. இந்த முதலீடு நம்ம குடும்பத்துக்கு நல்லதா இருக்கும்.